அன்பே சிவம். நான் உங்கள் மெய்யரி Sukumar. சூரிய ஒளி குளியல் சிகிச்சை எப்படி செய்யலாம், இதனால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. பொதுவாக சூரிய ஒளி வந்து நமக்கு அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு வெப்பமண்டல பிரதேசத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம். வெளிநாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளிக்காக தவம் கிடப்பாங்க. ஏன்னா வருடத்தில் சில மாதங்கள் மட்டுமே சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் நிறையா இருக்குது. அந்த நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா சன்பாத் அப்படிங்கிற பேரில் நிறைய கடற்கரையெல்லாம் ஒட்டி அப்படியே சூரிய குளியலுக்காக சன்பாத்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறதெல்லாம் நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம், வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? நம்மை பொறுத்த வரைக்கும், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சூரிய ஒளிக்கு பஞ்சமே இல்லை. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய நாடு நம்ம நாடு. அப்படி இருந்தாலும் பாருங்கள், இங்கே விட்டமின் டி அப்படிங்கிற பற்றாக்குறை இங்கே அதிகம் நிலவுவதாக சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வைட்டமின் டி குறைபாடு, எலும்புகளுக்கான ஒரு சத்து பற்றாக்குறை நிலவுகிறது. கால்சியம், பாஸ்பரஸ், இது மாதிரி பல விதமான சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளியிலிருந்தே நமக்கு கிடைக்குது ஈஸியாக. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மட்டும் இல்லாமல் சூரியன் மூலமாகவும் அபரிமிதமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா? இது நமக்கு கிடைக்காதனாலேயே வந்து பல தொந்தரவுகளுக்கும் பாதிப்புகளுக்கும் நம்ம ஆளாகிறோம். இலவசமாக கிடைக்கக்கூடிய இந்த சூரிய ஒளியை நாம் எப்படி முறையாக பயன்படுத்திக்கலாம், சூரிய ஒளி குளியல் நமக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிறது என்பதை நாம் இந்த பதிவில் பார்த்துடலாங்க. பாருங்க, காலை இளம் வெயில், மாலை இளம் வெயில் இருக்குது இல்லைங்களா? இது மாதிரியான இளம் வெயில் நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய குளியலுக்கான சரியான நேரம் என்று சொல்லலாம். ஏன்னா வெப்பம் வந்து அதிகமான தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய நேரத்தில் சூரிய குளியல் சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக சூரிய ஒளி குளியல் சிகிச்சைன்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். சூரிய ஒளியை வந்து நாம் உடலால் உள்ளே கிரகிப்பதற்கு நாம் அனுமதிப்பது மிகுந்த என்ன சொல்கிறீங்க, அதற்கென்று தனியான ஒரு நேரம் கூட ஒதுக்க வேண்டியதில்லை. நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, ஜாக்கிங் போகிறீங்க, உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா இதையே ஒரு திறந்த வெளியில், ஒரு மொட்டை மாடின்னு வச்சுக்கங்களேன். மொட்டை மாடியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூரிய வெளிச்சம் இளம் வெயிலாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பயிற்சி, தியான பயிற்சியோ மூச்சு பயிற்சி இதையெல்லாம் செய்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சியோடு ஒன்றாக இந்த சூரிய குளியலும் நீங்கள் எடுத்துக்கொண்டவர்களாக ஆவீர்கள். இல்லைங்க, நான் சூரிய குளியல் மட்டுமே தனித்து நான் இதை பண்ணலான்னு இருக்கிறது, ஒரு தியானம் மாதிரி ஒரு தவம் மாதிரி நான் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அப்படியும் செய்யலாம். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதைய சூரியன் வந்து உங்கள் உடம்புல வந்து தோல் பகுதிகளில் பெருமளவு உங்களுக்கு படுற மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்தோ சாய்வாக படுத்துக்கொண்டோ ஏதோ ஒன்று நீங்கள் சூரிய கதிர்களை வந்து உங்கள் உடம்புக்கு படுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கிற மாதிரி ரொம்ப இறுக்கமான உடை, கனமான ஆடைகள் இது எல்லாம் இல்லாமல் ரொம்ப எளிமையான ஆடைகளை அணிந்து கொண்டு, காட்டன் துணி சொல்கிறோம் இல்லையா, பருத்தி துணிகள் இது மாதிரி அணிந்துக்கலாம். எவ்வளோ ஆடைகள் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான அளவு இருக்குது. சூரிய ஒளி படுறதுக்கு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடைவெளி இருக்கிற மாதிரியான ஆடைகளை நீங்கள் அணிந்து கொண்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு ப்ரைவசியான இது, நான் சொல்கிறது பெண்களுக்காக, ஒரு ப்ரைவசியான பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரடியாக சூரியன் படக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த சூரிய குளியல் எடுப்பதற்கு தோதான இடங்கள், ஒரு பொருத்தமான இடங்கள். அப்போ அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் இந்த சூரிய குளியலை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை வேலை என்றால் ஒரு ஆறு மணியிலிருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான இளம் சூடான வெயிலாக இருக்கும். அதற்கு மேலே போக போக தகித்து கொண்டே போகும். அதுவும் வெயில் காலங்களில், கோடை காலங்களில் காலையில் எட்டு மணிக்கே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ரொம்ப சுரீர்னு வெயில் அடிக்குது இல்லையா? உங்கள் உடம்பை ரொம்ப உக்கிரமாக தாக்கக்கூடிய வெயில் சூரிய குளியலுக்கு ஆனது அல்ல. அதே மாதிரி மாலை வெயில் இருக்கு இல்லையா, ஒரு ஐந்து மணிக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு ஆறரை மணி வரைக்கும் கூட பார்த்திங்கன்னா அந்த இளம் சூடான வெயில் உங்கள் உடம்புக்கு தொந்தரவு பண்ணாமல் கொஞ்சம் இதமாக இருக்குது இல்லையா, அந்த வெயில் தான் இந்த சூரிய குளியலுக்கான ஒரு இதமான வெயில். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் உங்கள் ஒரு பயிற்சிகள் எதுவானாலும் அதை செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் சும்மா வெறுமனே அமர்ந்திருக்க ஓய்வாக படுத்து கொண்டு கூட நீங்கள் இந்த சூரிய குளியல், இந்த வெளிநாட்டு இதுகளெல்லாம் கூட பார்க்குறோம் இல்லையா, கடற்கரை மணல்கள் அப்படியே சாய்வாக ஹாயாக படுத்தெல்லாம் இது பண்ணிகிட்ருப்பாங்க. எந்த ஒன்றும் சூரிய குளியலுக்கு நீங்கள் முழுமையாக நீங்கள் அங்கே இது பண்ணிக்கணும். ஒத்துழைப்பு கொடுத்து சூரிய ஒளி கதிர்களை நீங்கள் உள்வாங்கிக்கணும். எவ்வளவு நேரம் செய்யலாம்? குறைந்தபட்சம் பாருங்கள், ஒரு நாளொன்றுக்கு ஒரு மணி நேரமாவது சூரிய ஒளி உங்கள் நேரடியாக உங்கள் மேல் பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சூரிய ஒளி உங்கள் உடல் வழியாக, உடல் கதிர்கள் வந்து உங்கள் உடம்பு வழியாக ஊடுருவிச்சுன்னா வைட்டமின் டி என்று சொல்லக்கூடிய நம்முடைய உடம்புக்கு கால்சியத்தை உற்பத்தி செய்யக்கூடிய, எலும்புகளை வலுப்பெற செய்யக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய கதிர்கள் மூலமாக உங்களுக்கு போய் அந்த ஹார்மோன்களை உற்பத்தி செய்து அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து நீங்கள் ஆரோக்கியமாக பெற ஆரோக்கியவானாக நீங்கள் மாறலாம். சூரிய குளியல் சிகிச்சைக்கு சரியான நேரம் என்பது காலை மாலை, இதுதான் ஒரு பொருத்தமான நேரம். இதை செய்வதனால் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் மட்டும் இல்லாமல் பாருங்கள், விட்டமின் டி சொன்னேன், கால்சியம், அது கூட பாஸ்பரஸ், இது மாதிரி முக்கியமான அத்தியாவசிய சத்துக்கள் எல்லாம் இதில் கிடைக்குதுங்க. இதை விட முக்கியமான இன்னொன்று பார்த்தீங்கன்னா தசை சிதைவு நோய் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. உடம்புகளை வந்து ஆள் உருக்கி நோயின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த ஆள் உருக்கி நோய் கூட தவிர்க்கப்படுகிறது. விட்டமின் டி உங்களுக்கு கிடைக்க கிடைக்க உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் வந்து நம்ம விடுபட்டு கொள்ளலாம். நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, நீள ஆயுளோடு நிறைவான ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு சூரிய குளியல் சிகிச்சை என்பது மிக மிக முக்கியமானது. தினசரி தண்ணீரில் நம்ம குளிக்கிற மாதிரி சூரிய குளியலுக்கும் நாம் தினமும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். agalayam YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்போது மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.